விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையினுடைய கடல் எல்லையில் ஆளில்லா விமானம் ஒன்று, ட்ரோன் ஒன்று வந்து விழுந்திருக்கிறது. அது தற்போது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இலங்கையினுடைய கடல் எல்லையில் வருகின்ற திருகோணமலை கடல் பிராந்தியத்தில், குறிப்பாக கடல் எல்லையிலே மிக முக்கியமாக ஆழமற்ற கடல் பகுதியில் மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த ஒரு மீனவர் இதனை கண்ணுற்றிருக்கிறார், இந்த ட்ரோன் விமானத்தை. அதனைத் தொடர்ந்து இது தொடர்பிலே போலீசாருக்கு அறிவித்ததனை தொடர்ந்து அவர் அவரே கரைக்கு இழுத்து வந்து அதனை போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து திருகோணமலை போலீசார் சம்பவம் தொடர்பில் விமானப்படையினருக்கு அறிவித்ததனை தொடர்ந்து திருகோணமலை விமானப்படை முகாமுக்கு குறித்த ஆளில்லா விமானம் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் நாங்கள் விமானப்படையினுடைய ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் அவரிடமும் இது தொடர்பில் அந்த கீக் அனகி அவர்களிடம் இது தொடர்பில் வினவினோம். அவர் தெரிவித்த சில முக்கியமான கருத்துக்கள், அதே போல இந்த விமானம் தொடர்பான சில முக்கியமான தகவல்களை உங்களோடு வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். உங்களுக்கு தெரியும், பலஸ்தீன இஸ்ரேல் போரிலே ஹவுதிக்கள், அதே போல ஈரான், அதே போல ஹிஸ்புல்லாக்கள், ஹமாஸ், இவற்றை தாண்டி ரஷ்ய யுக்ரைன் யுத்தம், இவற்றிலே அதிகம் நாங்கள் கேள்விப்பட்ட ஒரு விடயம்தான் இந்த ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்கள் மூலமான தாக்குதல்கள் என்று. அந்த ட்ரோன் விமானங்கள் பற்றி கேள்வியுற்றிருக்கிறோம் இல்லையா? ஆனால் இந்த ட்ரோன் விமானமும் அந்த வகையைச் சேர்ந்ததுதான். ஆனால் இது தாக்குதலுக்காக பயன்படுத்தப்படுகின்றதா அல்லது தாக்குதல் மாதிரியாக பயன்படுத்தப்படுகின்றதா என்ற மிக முக்கியமான ஒரு விடயத்தை இந்த காணொலியிலே மிக முக்கியமாக பார்க்கலாம். அதாவது இந்த விடயத்தை பாருங்கள். காணொலியிலே வருகின்ற இந்த இப்போது நீங்கள் காண்கின்ற இந்த விமானம் சைபர் சைபர் முப்பத்தி ஏழு அல்லது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முப்பத்தி ஏழு என்று ஜீரோ ஜீரோ த்ரீ செவன் என்று குறிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இலக்கம் குறிக்கப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது இலக்கத்தால் பெயரிடப்பட்டுள்ள இந்த விமானம் டார்கெட் ட்ரோன் என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறது. அவ்வாறு தான் பெயரிடப்பட்டிருக்கிறது. இது எந்த பகுதியிலிருந்து வந்தது என்பது தொடர்பில் இதுவரை தெரியவில்லை. இது தாக்குதல் நோக்கத்தில் வந்ததா அல்லது உளவு பார்க்கும் நோக்கில் வந்ததா அல்லது திசை மாறி அனுப்பப்பட்டதா என்பது தொடர்பில் எவ்விதமான தகவல்களும் அல்லது வேறு ஏதும் பகுதியில் வந்து விழுந்து அடித்துச் செல்லப்பட்டு இங்கு வந்து கரை ஒதுங்கியதா என்பது தொடர்பில் எவ்வித தகவல்களும் இதுவரை இல்லை. ஆரம்ப கட்ட பரி பரீட்சை நடவடிக்கைகள் தான் சென்று கொண்டிருக்கின்றன. இந்த நிலையிலே கடற் அதாவது விமானப்படையினுடைய ஊடக பேச்சாளரிடம் கேட்டபோது அவர் தெரிவித்தார், இது உண்மையில் விமானப்படையினுடைய விமானிகள், அதாவது இலங்கையில் அல்ல, பொதுவாக எல்லா இடங்களிலுமே பயிற்றுவிக்கப்படுகின்ற போது விமானம் ஒன்றை இலக்கு வைத்து தாக்குவதற்காக பயன்படுத்தப்படுகின்ற மாதிரி வடிவ ட்ரோன், அதாவது விமானத்திற்கு பதிலாக பயன்படுத்தப்படுகின்ற மாதிரி வடிவ ட்ரோன், உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த மாதிரி வடிவ ட்ரோனாக இதனை பயன்படுத்துவது உண்டு என்று தெரிவித்திருக்கிறார். அவ்வாறான ஒரு ட்ரோன் வகைதான் இவ்வாறு வந்து விழுந்திருக்கிறது என்று கூறியிருக்கிறார். என்ற போதிலும் கூட இது எந்த பகுதியிலிருந்து வந்தது, அது யார் பயன்படுத்தினார்கள் என்பது தொடர்பில் எந்தவித தகவல்களும் இதுவரை இல்லை. இப்போதான் அது தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. என்றாலும் இதனை ஒத்த ஒரு ட்ரோன் இந்தியாவின் ஒடிசா பிராந்தியத்திலிருந்து ஏற்கனவே ஒரு முறை கிடைக்கப்பட்டிருந்தது என்ற ஒரு விடயத்தையும் அவர் கூறினார். ஆகவே அதனை வைத்து பார்க்கின்ற போது சில போது இது இந்தியாவினுடைய பகுதியிலிருந்து வந்திருக்கலாம் என்று அறியப்படுகிறது. ஆனால் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த நிலையில் இது எந்த நோக்கத்திற்காக, அதாவது இலங்கையை நோக்கி அனுப்பப்பட்டதா அல்லது பிறிதொரு பிராந்தியத்தில் அது இயக்கப்பட்டு கொண்டிருந்த போது செயலிழந்து வந்து விழுந்து கரை ஒதுங்கியதா அல்லது ஏதேனும் ஒரு வேறு நோக்கங்களுக்காக வேறு எவரேனும் இது ஏவினார்களா என்பது தொடர்பில் அல்லது இது தீவிரவாத செயற்பாடுகளா என்பது தொடர்பில் இப்போது விசாரணைகள் செல்கின்றன. இரண்டு நாட்களுக்கு முன்பு தான் நாங்கள் உங்கள் உங்களுக்கு தகவல்களை வழங்கியிருந்தோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது ட்ரோன் தாக்குதல் மேற்கொள்ளப்படுவதற்கான முயற்சிகள் இருக்கின்றன என்று புலனாய்வு தகவல்கள் இருந்தன என்ற தகவல்களை நாங்கள் பார்த்திருந்தோம் இல்லையா? ஆகவே அதனையும் இதனையும் இணைத்து பார்க்க முடியுமா என்பது தொடர்பிலெல்லாம் எங்களுக்கு இப்போது தெரியாது. ஆனால் இது எப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை என்பதனை விசாரணைகளின் அடுத்த கட்டத்தில் தான் எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இப்போதைய நிலையில் இது எந்த பகுதியிலிருந்து வந்தது என்று தெரியாது. இதனை பார்க்கின்ற போது இருக்கக்கூடிய சில அடையாளங்கள் அல்லது சில அறிகுறிகளை வைத்துத்தான் இப்போது விமானப்படை விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது என்று தெரிய வருகிறது. ஆகவே இது தொடர்பில் விசேட பாதுகாப்பு அவதானங்கள் செலுத்தப்பட்டிருக்கின்றன என்று தெரிய வருகிறது. ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே. தொடர்பான விரிவான தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.